அசுவினி நட்சத்திரத்தின் அதிபதி கேது. அசுவினி நட்சத்திரம் இடம்பெற்றிருக்கும் மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய். அசுவினி நட்சத்திரத்தின் முதல் பாதத்துக்கு நவாம்சாதிபதி செவ்வாய். அசுவினி நட்சத்திரக்காரர்களின் குணநலன்கள் எப்படி இருக்கும்? மன உறுதி மிக்கவர்கள். எந்த வேலையை தொடங்கினாலும் அதை முடிப்பதிலேயே கவனமாக இருப்பீர்கள். மன உறுதியும் உடல் வலிமையும் கொண்டிருப்பீர்கள். அறிவு கூர்மை மிக்கவர்களாக இருப்பீர்கள். எந்த காரணத்துக்காகவும் சுயகௌரவத்தை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். எதிலும் முதலிடத்தில் இருக்க விரும்புவீர்கள். கண்களில் எப்போதும் ஒரு பிரகாசம் இருந்தபடி இருக்கும். எதையும் ஆராய்ந்து பார்த்தே ஏற்றுக்கொள்வீர்கள். நிறைய நண்பர்கள் இருந்தாலும் சிலருடன் மட்டுமே நெருங்கி பழகுவீர்கள். பிற மொழிகளிலும் தேர்ச்சி பெறுவீர்கள். உங்கள் பணிகளில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருப்பீர்கள். பெரிய பதவிகள் தேடி வரும். பிள்ளைகளை அன்புடன் அரவணைத்து வளர்ப்பீர்கள். அவர்களின் மனதில் நல்லெண்ணங்களையும் தர்ம சிந்தனைகளையும் ஏற்படுத்துவீர்கள். ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவீர்கள். தீர்க்காயுளுடன் இருப்பீர்கள். அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எதிலும் முதலிடத்தில் இருக்கவே விரும்புவீர்கள். செவ்வாய் சாதகமாக இருந்தால் போலீஸ், இராணுவம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவீர்கள். ஒரு சிலர் மருத்துவத் துறையிலும் சிறந்து விளங்கக்கூடும். இனி ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களின் பிரத்யேக குணங்களை பார்ப்போம். அசுவினி நட்சத்திரம் முதலாம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது. ராசி அதிபதி செவ்வாய். நட்சத்திர நவாம்ச அதிபதி செவ்வாய். அசுவினி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் உண்மையிலிருந்து தவற மாட்டீர்கள். சுய உழைப்பால் வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள். ஆடம்பர செலவுகள் செய்தாலும் நம்பி வந்தவர்களுக்கு உதவி செய்ய தயங்க மாட்டீர்கள். சிறு வயதில் அடிக்கடி உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். சகோதரர்களால் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். ஆண் குழந்தைகளே அதிகம் பிறக்கும். வாழ்க்கையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிட்டாலும் அடிப்படை வசதிகளுக்கு எந்த குறையும் இருக்காது. நட்புக்கு மிகுந்த மரியாதை கொடுப்பீர்கள். நண்பர்களுக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டீர்கள். அசுவினி இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது. ராசி அதிபதி செவ்வாய். நவாம்ச அதிபதி சுக்கிரன். அசுவினி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் கலைகளில் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பீர்கள். பெற்றோர் நீங்கள் கேட்டதையெல்லாம் வாங்கி தருவார்கள். மற்றவர்களை கவரும்படியான தோற்றத்துடன் காணப்படுவீர்கள். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் கண்களில் ஒரு பிரகாசம் இருந்தபடி இருக்கும். உயர் கல்வி யோகம் உண்டு. அதிக நண்பர்களை பெற்றிருப்பீர்கள். சிறு வயதிலேயே சொந்த வீடு, வாகன வசதிகள் அமையும். இவர்களுக்கு பெரும்பாலும் காதல் திருமணமே நடைபெறும். பிள்ளைகளுக்கு எல்லாம் தெரிந்திருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். அதன்படியே அவர்களை வளர்ப்பீர்கள். தாயிடம் அதிக பாசம் கொண்டிருப்பீர்கள். அசுவினி மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி கேது. ராசி அதிபதி செவ்வாய். நவாம்ச அதிபதி புதன்.
அன்புக்கு கட்டுப்படும் நீங்கள் அதிகாரத்துக்கு அடிபணிய மாட்டீர்கள். உங்களை அனைவரும் விரும்பும்படி நடந்து கொள்வீர்கள். நாஷுக்காக பேசி காரியம் சாதிப்பீர்கள். கணிதம், வானவியல், ஜோதிடம் ஆகியவற்றில் ஆர்வமிருக்கும். பெற்றோரின் வார்த்தைகளுக்கு மதிப்பு தந்து நடந்து கொள்வீர்கள். அறிவுபூர்வமாக வாதம் செய்வதில் வல்லவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்கள் உங்களை தாழ்த்தி பேசினாலும் அதனால் கலங்க மாட்டீர்கள். வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அடைந்த பிறகுதான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பீர்கள். அதன் காரணமாக உங்கள் திருமணம் தாமதமாகத்தான் நடக்கும். அளவற்ற வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் எளிமையாக இருப்பதையே விரும்புவீர்கள். அறிஞர்கள் கூடியிருக்கும் சபையில் கௌரவிக்கப்படுவீர்கள்.
அசுவினி நான்காம் பாதம் நட்சத்திர அதிபதி கேது, ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி சந்திரன். தாயிடம் அதிக பாசம் கொண்டிருக்கும் நீங்கள் எப்போதும் பரபரப்பாகவே காணப்படுவீர்கள். எப்போதும் உங்களைச் சுற்றி ஒரு கூட்டம் இருந்து கொண்டேயிருக்கும். நவீன ரக ஆடை ஆபரணங்களை அணிவதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுவதில் மிகுந்த கவனமாக இருப்பீர்கள். அழகிய தேக அமைப்பு பெற்றிருக்கும் நீங்கள் சிரித்தால் கன்னத்தில் குழி விழும். மற்றவர்களை வசீகரிக்கும் தோற்றத்துடன் காணப்படுவீர்கள். பால் தொடர்புடைய இனிப்பு வகைகளை அதிகம் விரும்பிச் சாப்பிடுவீர்கள். இயல்பிலேயே உங்களுக்கு தெய்வ பக்தி அதிகமிருக்கும். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். படிப்பில் ஆர்வம் அதிகமிருக்கும். அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான், விநாயகர், மகாவிஷ்ணு. அணிய வேண்டிய நவரத்தினம் பவளம். வழிபட வேண்டிய தலம் வைத்தீஸ்வரன் கோவில்.